லண்டன் மருத்துவமனையில் கவிதையின் தொடர்ச்சி. இயற்றியவர் சுகவாசி, அகவற்பா. அடுத்தடுத்து வளைந்து வளைந்து அழகாய் வலம் வந்து. ஸோ இங்கே பாருங்கள், வளைந்து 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 அழகாயின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த தூக்கு பதில் தூ ப்ளஸ் ஆ தாவாகவும் மாறலாம். வளைந்து வளைந்து அழகாய் ஆர் வளைந்து வளைந்து அழகாய் வலம் வந்து முடித்தீரா தேநீரை முழுவதுமே முறுவலிப்பார். உங்களோட டீயெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? தேநீர்னா டீ சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? முறுவல்னா புன்முறுவல், புன்முறுவலோடு சிரித்த முகத்தோடு கேட்பாங்க. உடனே கோப்பைகளை ஒவ்வொன்றாய் சலியாமல் இடம் விட்டு பெயர்த்தெடுத்து. ஸோ இங்கேயும் பாருங்கள், பெயர்த்தெடுத் இனம் அப்படின்னு போடலாம், தினம்னு போடலாம். பெயர்த்தெடுத்து தினஞ்சரியாய் சேர்த்திடுவார். அப்படி இல்லை உங்களுக்கு புரியறதுக்காக இப்படி வந்து துவை வந்து மாற்றிக்கலாம். இடம் விட்டு பெயர்த்தெடுத்து இனம் சரியாய் சேர்த்திடுவார். ஸோ அவங்க எல்லாரும் தேநீர் பருகி முடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்க கோப்பைகள்லாம் ஒவ்வொன்றா வந்து அவங்க சலிக்காமல் கையிலேருந்து வாங்கி அதை ஒரே இடத்துல சேர்த்துடுறாங்க. அவங்க வந்து ஒரு ட்ராலி மாதிரி தள்ளிட்டு வருவாங்க ஹாஸ்பிட்டலில். அந்த ட்ராலியில் யாருக்கு அவங்க கேட்பாங்க, டீ வேணுமா காஃபி வேணுமா எல்லாமே இருக்கும். அப்போ ஊற்றி கொடுப்பாங்க. அப்புறம் முடிச்சுட்டு திரும்பி போகும்போது சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா சொல்லி அந்த ட்ராலியிலேருந்து அந்த எல்லாத்தையும் வாங்கிப்பாங்க அவங்க டேபிள்லேருந்து. அப்போ எப்படி அவங்க இனம் சரியாக சேர்ப்பாங்கன்னா, கப் அண்ட் சாசர் மாதிரி தானே இருக்கும். ஸோ அந்த கப்பு தனியாக போடுவாங்க, அதுக்கு கீழே ஒரு பிளேட் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஒரு இடத்துல வைப்பாங்க. அது மாதிரி எல்லாத்தையும் அப்படியே அங்கே கலெக்ட் பண்ணும்போதே கரெக்டாக வச்சுருவாங்க. ஸோ உடனே கோப்பைகளை ஒவ்வொன்றாய் சலியாமல் இடம் விட்டு பெயர்த்தெடுத்து இனஞ்சரியாய் சேர்த்திடுவார். அகன்றடுத்து அடிவைக்கு முன்னரே. ஸோ அது முடிச்சுட்டு அவங்க அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி அகன்று அந்த இடத்துல இருந்து நீங்கி அகன்றெடுத்து அடி வைக்கும் முன்னரே அழைத்திடுவார். ஸோ அங்கே இருக்கிறவங்க வேறு யாரோ இன்னொருத்தவங்க அதுங்காட்டியும் கூப்பிடுறாங்க. யார் அவங்க கூப்பிடுறாங்க? நகர ஓனா நோயாளி செவிலியரை நாதழுக்க. அவங்களுக்கு நகர முடியல. அந்த மருத்துவமனையில் இருக்கிற இன்னொரு நோயாளியை பற்றி தந்தையார் எழுதியிருக்காங்க. நகர ஓனா நோயாளி செவிலியரை, செவிலியர்னா நர்ஸ், நாதழுக்க, அவங்களுக்கு முடியாமல் நான் அப்படியே தழுதழுக்க அவங்க கூப்பிடுறாங்க. ஐயகோ மலங்கழித்தேன். நீங்கள் பாருங்கள், இது வந்து ஸ்பீச் ஸ்பீச் மார்க்கில் போட்டிருக்காங்க. அப்படின்னா ஸ்பீச் மார்க்லனா அவங்க வந்து யார், அந்த கூப்பிட்ட நோயாளி என்ன சொல்கிறாங்கன்றதை பற்றி பேசுகிறாங்க. இப்போ அந்த நோயாளி அவரோட வார்த்தையில் பேசுகிறதா கவிஞர் எழுதுகிறாங்க. ஐயகோ மலங்கழித்தேன், ஆடையெல்லாம் அசிங்கம் கான், பையவே வராதீர் பையவே வாராதீர், பரிந்துடனே வந்துடுவீர். தாமதமாகாதீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஐயகோ மலங்கழித்தேன் ஆடையெல்லாம் அசிங்கம் கான் பையவே வராதி வாராதீர் பரிந்துடனே வந்திடுவீர் என்னும் குரல் எழுந்த திசை நோக்கி. ஸோ அங்கே வந்து அந்த ஸ்பீச் மார்க் முடிஞ்சிருச்சு. பேச்சு இன்னொருத்தவங்க பேசும்போது அந்த கொட்டேஷன் மார்க் மாதிரி போடணும் ரெண்டு இது இல்லைங்களா, அது முடிஞ்சிருச்சு. எனும் குரல் எழுந்த திசை நோக்கி ஏகிடுவர். ஸோ இந்த மாதிரி எங்கே குரல் கேட்டுச்சோ உடனே அங்கே இருக்கிறவங்க வந்து எந்த சைட்லேருந்து குரல் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்து அந்த திசை நோக்கி அவங்க போகிறாங்க. என்னும் குரல் எழுந்த திசை நோக்கி ஏகிடுவர். இன்னும் ஏது குறை இயம்புக என்பர் பணியாள். ஸோ அவங்ககிட்ட கேட்குறாங்க, ஏதானும் உங்களுக்கு பிரச்சனையா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்குறாங்க. இன்னும் ஏது குறை இயம்புக என்பர் பணியாள். மூத்திரத்தை நிறுத்த முடியாமல் விட்டுவிட்டேன். ஸோ இதுக்கு வந்து இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் வந்து இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா incontinence, I N C O N T I N E N C E. So சிறுநீரை வந்து அடக்க முடியாமல் போயிடுறது வந்து இன்கான்டினன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு சில பயிற்சிகள் இருக்குது, ஃபிசியோதெரப்பி இருக்குது இதுக்கு. ஸோ அந்த பயிற்சிகளை செஞ்சால் அந்த சிறுநீரகம் வந்து நம்மளுக்கு வந்து வயதாக வயதாக வந்து உங்களுக்கு வந்து பலகீனமாயிடுது, வீக் ஆகிடுது. அப்போ அந்த தசைகள் வந்து வீக் ஆகிடுச்சுன்னு சொன்னால் அடக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கு குறைஞ்சிடுது. இப்போது சில பேர் வந்து அதாவது என்ன சொல்கிறது, கருத்தரித்திருக்கிற பெண்களுக்கு கூட அந்த ச கால க சமயத்தில் வந்து ப்ரெஷர் ஏறும். ஏன்னா இன்னொரு குழந்தை உள்ளே இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்கறதுனால அவங்களால கூட வந்து அடக்க முடியாமல் போயிடும். அதை வந்து இன்கான்டினன்ஸ்னு சொல்ல முடியாது அந்த நேரத்தில். ஆனால் இது வயதான சமயத்தில் வந்து சதைகள்லாம் விரிவடைந்து பலகீனமாயிடுச்சுன்னு சொன்னால் சிறுநீரை அடக்க முடியாமல் கழிச்சிடுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி கிட்டே போயிட்டு இன்கான்டினன்ஸ் எக்ஸசைஸ்ன்னு கேட்டால் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உங்க சொல்லி தருவாங்க. அது நீங்கள் உட்காந்த இடத்துல, நீங்கள் ட்ரெயினில் உட்காந்துருந்தீங்கன்னா கூட பண்ணலாம். எல்லா இடத்துலையுமே நீங்கள் பண்ணலாம். ஏற்கனவே பல மருத்துவர்கள் வந்து இதை பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க பதிவுகளில். முக்கியமாக டாக்டர் கார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்கிறாருன்னு எனக்கு நினைவில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அந்த இன்கான்டினன்ஸுக்கு உரிய ஃபிசியோதெரப்பி பண்ணால் இது யாருக்கான இந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதை வந்து நிறுத்த முடியும். ஸோ மூத்திரத்தை நிறுத்த முடியாமல் விட்டுவிட்டேன், ஆத்திரத்தை அடக்கிடலாம், அதற்கிங்கே என் வேலை. ஸோ ஆத்திரத்தை நம்ம ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், மூத்திரத்தை அடக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதை தான் வந்து இந்த அளவுக்கு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே ஆத்திரத்தை அடக்கிடலாம், அதற்கு இங்கே என் வேலை. எனக்கு இங்கே ஆ ஆத்திரம் படுறதுக்கே இங்கே வேலை இல்லையே, என்னோட நிலைமையே ரொம்ப மோசமாக இருக்கு இல்லையா, அதனால ஆத்திரம் படாமல் இருக்கின்றதையும் சொல்கிறாங்க. இதை வந்து அவர் சொன்னதா அந்த ஸ்பீச் மார்க்கில் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி சொன்னதாக வந்து தந்தையார் எழுதியிருக்காங்க. அவங்க மேபி அவங்க ஆங்கிலத்தில் ஏதானு சொல்லியிருப்பாங்க, அந்த பொருளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி எழுதியிருக்காங்க கவிதையை. அப்படியே நிலை குலைந்த அவதியுள நோயாளி. அப்படியே நிலை. ஸோ இங்கே பாருங்கள், இந்த நிலை குலைந்த இதுக்கு இந்த லா வருது. அடுத்தபடியாக கடைசி ரெண்டு அடுத்த ரெண்டு வார்த்தைக்கு அவதியுள நோயாளி. ஸோ ரெண்டு லாக்கும் சரியான உச்சரிப்பு கொடுக்கலன்னா தமிழ் வந்து நம்மளுக்கு நாராசம் காய்ச்சுற மாதிரி இருக்கும் காதில். ஸோ இப்போ இதையே வந்து நான் சொல்கிறேன், இந்த நிலை குலைந்தவ வந்து நான் தவறுதலாக வாசிக்கிறேன் பாருங்கள். இப்போ நிலை குலைந்த, ஸோ அந்த அவதியுள்ள போகிறதுக்கு பதில் நான் நிலை குலைந்தேன்னு சொல்கிறேன். அந்த லாவை மேலே மடக்கிடுறேன், அப்போ அது நல்லா இருக்காது. ஸோ ஒரு செய்தியாளர் வந்து ஒரு தொலைக்காட்சியில் வாசிக்கிறாங்க, கல்லூரின்னு சொல்கிறதுக்கு பதில் கல்லூரின்னு சொல்கிறாங்க. கல்லூரி, கல்லுன்னா குடிக்கிற கல், அந்த எதை எதை செய்கிறோம், பனங்கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கல். கல் என்பது வந்து தூக்கி நம்ம கல்லால் எடுத்து எறிகிறோம் இல்லையா, இது இதை வந்து சரியாக வந்து தமிழ் பேசுகிறவங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த லாவியும் லா லாவியும் அடுத்தபடியாக ழான்னு இருக்குது, அது தமிழ் மொழியிலே இருக்குது இல்லையா. ஸோ எல்லாமே வித்தியாசமே இல்லாமல் பேசுவாங்க, இல்லை தவறுதலாக பேசுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் திருத்திக் கொள்ளணும் அந்த மாதிரி யாரும் பேசுகிறதா இருந்தால். ஓகே, ஸோ அப்படியே நிலை குலைந்த அவதியுள நோயாளி முப்பொழுதும் ஈதிருந்தால் முடிவேதென்று அழுதிடுவார். அவங்க அழுகும்போது என்ன சொல்கிறாங்க? கலங்காதீர் கலங்காதீர். ஸ்பீச் மார்க்கில் போட்டிருக்காங்க, அதாவது பேச்சு அடையாள குறியில் போட்டிருக்காங்க. கலங்காதீர் கலங்காதீர், கை கண்ட மருத்துவர்கள், இங்கே வந்து நல்ல தேர்ந்த மருத்துவர்கள் இந்த நாட்டில் இருக்காங்கன்றதை சொல்கிறாங்க. கை கண்ட மருத்துவர்கள் பலம் உண்டு, உங்களுக்கு பயப்படவே வேண்டாமே. அவங்களுடைய பலம்லாம் இருக்குது உங்களுக்கு, அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி இந்த நோய் வந்துடுச்சின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு உற்ற நோய், ஸோ இங்கே உங்களுக்கு உற்ற நோயும் போடலாம், உங்களுக்குற்ற நோயும் பேசலாம். உங்களுக்குற்ற நோய் ஒரு நொடியில் பறந்துவிடும், பொங்கு புகழ் மருத்துவர் உலகம் புரிந்தவர். ஸோ இங்கே வந்து ரொம்ப புகழ் போன மருத்துவர்கள்லாம் இருக்காங்க, அதனால உங்களுடைய நோய் நோய் வந்து ஒரு நொடியில் பறந்துவிடும். இதுதான் வந்து என்னுடைய தந்தையாரோட நம்பிக்கை. உதவும் உலகம் உலகம் புரிந்தவர் உதவும் மருந்தாலே உத்தமம் நேரிடும், எதுவும் நேராது இன்னல்கள் சிதறிவிடும் சொல்கிறாங்க. எதுவும் நேராதது இன்னல்கள் சிதறிவிடும். ஸோ இங்கே நல்ல பெயர் போன மருத்துவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களால வந்து உங்களுக்கு மருந்துகள்லாம் கொடுத்து அவங்களுக்கு உங்களுக்கு உதவி செஞ்சு நல்லபடியாக உத்தமம் நேரும்னா உங்களுக்கு உத்தமம் வர மாதிரி செஞ்சு விடுவாங்க. எதுவும் நேராது இன்னல்கள் சிதறிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து என்னுடைய தந்தையார் கருத்து அவங்க சொல்கிறாங்க. சின்ன கலைவாணர் திரைப்பட நடிகர் விவேக் வந்து அப்படி தானே நம்பினார். ஸோ நம்பி தானே வந்து எல்லாருக்குமே வந்து அவர் வந்து என்ன பண்ணார், ரெக்கமெண்டேஷன் பண்ணார். இந்த ஊசியை நீங்கள் தடுப்பு ஊசியை போட்டுக்கொள்ளுங்க போட்டுக்கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. அவர் நம்பிக்கையோடு தான் அவர் அதை செஞ்சார். கடைசியில் அவருக்கு வந்து அது வந்து சிதைவை உண்டு பண்ணி நம்ம எல்லாரையுமே வந்து ஒரு கலக்கத்தில் வந்து ஆழ்த்தி விட்டது. இந்த மாதிரி ஒவ்வொரு நம்புகிறோம் மருந்துகள் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு என்ன நடக்குன்றது தெரியலை. மீண்டும் சந்திப்போம் உங்கள் அனைவரையும்.